வாங்க, காலை வணக்கம் மக்களே. எட்டு மணி ஆயிடுச்சு. அம்மாவுக்கு வேற டி டிஃபன் தோசை கொடுக்கணும். பாருங்கள், மறந்துட்டேன். இதோ சாப்பாடு வச்சுட்டேன், தோசை ஊற்றுறேன். வாங்க பார்க்கலாம். ஆ, பால் கொண்டு உள்ளே வைக்கணுமே, மறந்துட போகிறேன். வாங்க தோசை சாப்பிட்லாம். யாருக்கெல்லாம் தோசை பிடிக்கும், யாருக்கெல்லாம் தோசை பிடிக்காது கமெண்ட் பண்ணுங்க. ம் சாஞ்சே போயிடுச்சு. பிடிக்காத விஷயம். பருப்புருண்டை குழம்பு வச்சுருக்கேன். அம்மாவுக்கு வந்து தண்ணி மாதிரி இருந்தால் தான் தொட்டு சாப்பிட்றதுக்கு பிடிக்கும். அதனால தான் தண்ணி ஊற்றி தண்ணி தண்ணியாக கொண்டு கொடுப்பேன். வயசானவங்களுக்கு முழுங்க முடியாது இல்லைங்களா? அதனால் கொஞ்சம் தண்ணி மாதிரி இருக்கணும். சட்னியானாலும் சரி எதானாலும் தண்ணியாட்டு இருக்கணும். தண்ணி மாதிரி இருந்தால் தான் அப்படியே ஊற்றி விட்டு தொட்டு சாப்பிட பிடிக்குது. ம் ஓகே டன்.
உங்கள் வீட்டில எல்லாம் என்ன சமைச்சிங்க, என்ன பண்ணீங்க, கமெண்ட் பண்ணுங்கள். Amma's Kitchen videos எல்லாம் போய் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு தேவைங்கிற சமையல் எல்லாமே அதில் இருக்கும். லைவெல்லாம் பார்த்தீங்கன்னா நான் லைவில் என்ன பண்ணுறேனோ அது அப்படியே இருக்கும். அதனால் லைவெல்லாம் ஓப்பன் பண்ணி பாருங்கள், லைக் கொடுங்க, ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணுங்கள். சரியா? கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். ஓ, ஜூஸ் அடிச்சுட்டு போகலாம்னு நினச்சேன், அது அப்படியே நிற்கிறேன். வயிற்றுல வாயிலெல்லாம் புண்ணு புண்ணு புண்ணுன்னு சொல்லி மாதுளம்பழத்தை ஓப்பன் பண்ணி மாதுளம்பழம் ஜூஸ் அடித்து கொண்டு கொடுத்துட்டுனா கொஞ்சம் வயிற்று புண்ணெல்லாம் கொஞ்சம் சரியாகும், வாயில் புண்ணு எல்லாம் சரியாகும். அடாடாடா, எங்கே இருக்கா, மறந்துட்டனே. சரி சரி. பசி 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 பசியில் இருக்குதுங்க டாகுக்கு.
பால் இங்கே தான் இருக்கா? நல்லது. காக்காய்க்கு, நாய்க்கு, ஊனமுற்றவங்களுக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க. பாருங்கள், பசும்பால் ஏதோ பிணைஞ்சு போட்டால் அது பாவம் ஒரு புண்ணியம், சாப்பிட்டு போட்டும்.
மாதுளம்பழ ஜூஸ் வாயெல்லாம் புண்ணுன்னு சொன்னனால அம்மாவுக்கு வேறு என்ன சாப்பிட்றாங்க, ஒன்றும் சாப்பிட்றதில்லன்னா ஒரு பழத்தை அடித்து கொண்டு போய் கொடுத்துட்டோம்னா அது இப்படி கொஞ்சம் வாய் புண்ணு ஆறும். இது நாய்க்கு பால் ஊற்றி சாப்பாடு பச்சரிசி சாதம். பார்த்தீங்களா? எல்லாம் கொடுத்தாதாங்க நல்லாயிருக்கும். ஏதோ நம்மளால் முடிஞ்சதை அவங்களுக்கு கொடுத்துட்டேன். இருக்க வரைக்கும் தானே கொடுக்குறோம், இல்லைன்னா யாருக்கு கொடுக்குறோம்? கொண்டு காக்கா குருவிக்கு கொடுத்துட்டு வா சாப்பிடு சாப்பிடுன்னா அன்னைக்கெல்லாம் நமக்கு எந்த சந்தோஷம் இல்லை. இன்னைக்கு கொடுக்கும்போது தான் அது நிம்மதி அடையுது பாருங்க, அதுதான் நமக்கு. இருந்த பின்னாடி அவியலும் பொரியலும் போட்டு அதை இதையும் பண்ணி கூப்பிட்டு வச்சு படையல் போட்டு எல்லாருக்கும் சாப்பாடு போடுறதுல நமக்கு என்ன புண்ணியம் கிடையாது. உயிரோடு இருக்கும்போது அந்த ஆன்மா வந்து சஞ்சலம் இல்லாமல் நல்லபடியாக கண்ணை மூடணும். அப்பா எனக்கு இருக்க வரைக்கும் இருந்து என் பிள்ளை பேரன் பேத்தியெல்லாம் பார்த்துட்டாங்க அப்படிங்கிற திருப்தியோடு அவன் கண்ணை மூடணும். அப்போ தான் அடுத்த ஜென்மம் நமக்கு நல்லதாக அமையும், நல்லதாக வாழ்வோம் இருக்கிற பூமியில். சரிங்களா? தப்பே பண்ணாதீங்க.
தப்பே பண்ணாதீங்க. வாழ்கிற நாட்கள் வந்து நைட்டு தூங்குனா காலையில் அஞ்சு மணிக்கு எந்திரிக்கலாம்னு நினச்சிட்டு இருப்போம். நைட்டு தூங்குனா காலையில் எந்திரிச்சா தான் நிஜம், எந்திரிச்சா தான் நிஜம். அப்பாடா நம்ம உயிரோடு இருக்கோம். இன்றைக்கி நம்ம யார் யாருக்கு நம்ம கையில் சப்போர்ட் பண்ணுறோமோ அது அவங்க பாக்கியம், அவங்க கொடுத்து வச்சுருக்காங்கன்னு நினச்சி நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். சரிங்களா? வாழ்க வளமுடன். நீங்களும் அதே மாதிரி எல்லோருக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை பார்த்துட்டு, காணொலியை பார்த்துட்டு லைக் பண்ணுறது, சப்ஸ்கிரைப் பண்ணுறது, என் கமெண்ட் பண்ணுறது, இதெல்லாம் உங்கள் கையில் தான் இருக்குது. உங்கள் மனசை டச் பண்ணால் எனக்கு பண்ணுங்கள், இல்லைனாலும் ஒன்றும் இல்லை. வாழ்க வளமுடன்.